ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் சிமிர்னா ஜெபக்குழு ஊழியத்தின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துதல்களை தெரிவிக்கிறேன். கர்த்தரின் சத்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கவிருக்கிற வார்த்தை, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் செய்கிற விஷயங்கள் என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். நிறைய காரியங்களுக்கு நாம் காத்திருக்கிறோம். We wait for many things. சிலர் உயர்வுக்கு காத்திருக்கிறோம், சிலர் சில ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க காத்திருக்கிறோம், சிலர் சில காரியங்களை கடந்து போக அந்த நேரம் வருவதற்காக காத்திருக்கிறோம். நிறைய காரியம், வேலை வாய்ப்புகளுக்காக, உயர்வுகளுக்காக, படிப்புக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, அந்த ஒரு பிரேக் த்ரூ நம்முடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி பல விதங்களில் நாம் காத்திருக்கிறோம். சில நேரங்களிலே மனிதர்கள் வந்து நமக்கு ஒத்தாசை செய்வார்கள் என்று அவர்களுக்கு காத்திருக்கிறோம். சில நேரங்களிலே அந்த பொருட்களை, இது வந்துட்டா எனக்கு சரியாயிரும், இது வந்தா போதும், இது வரக்காக வெயிட் பண்றேன், இப்படி சில பொருட்களுக்காக நாம் காத்திருக்கிறோம். ஆனால் இங்கு இந்த வார்த்தை நமக்கு சொல்லி தருவது என்ன? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பார்கள் என்பது. இதற்கு அடிப்படையாக ஒரே ஒரு வசனத்தை நான் சொல்லி ஆரம்பிக்கிறேன். நிறைய வசனங்களை நான் இந்த தியானத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்றின் பின்பகுதி, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வார்கள். எப்பொழுது? இதற்கு முந்தைய பகுதி என்ன? எங்களை எதிர்த்து, எங்களை சூழ்ந்து, எங்களுக்கு எல்லா விதத்திலும் இருந்து சுற்றி நெருக்கத்தை கொடுக்கிறவர்கள் என்ன அறிந்து கொள்வார்களா? நான் கர்த்தர், அவரே கர்த்தர், அவருக்கு காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்படுவதில்லை என்பதை சுற்றி இருக்கிறவர்கள் அறிந்து கொள்வார்களாம். அப்படிப்பட்ட செயலை கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்ய போகிறேன் என்பதை இந்த வசனத்திலே நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து சொல்கிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆண்டவரை நோக்கி பார்க்கிற நேரம் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில இருக்குமானால் நாம் வெட்கப்படுவதில்லை, நாம் பிரகாசம் உள்ளவர்களாக இருப்போம். நம்முடைய முகங்கள் எவ்வளவு மோசமான சூழ்நிலைகள் நம்மை சுற்றி இருந்தாலும், நாம் கடந்து போகிற பாதைகள் கடினமானவைகளாக இருந்தாலும் நம்முடைய முகத்திலே ஒரு பொலிவு இருக்கும். காரணம் என்ன? நாம் நோக்கி பார்க்கிறவர் பெரியவர், அவர் கர்த்தர், அவருடைய தன்மைகள் மாறப்போவதே இல்லை. அவரை நாம் பார்ப்பதினாலே, அவருக்கு காத்திருப்பதினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெட்கப்படுவதில்லை என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி தருகிறது. சங்கீதம் ஐந்து மூன்றாவது வசனம் சொல்கிறது, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர். அப்ப காலையில என் சத்தத்தை கேளுங்கன்னு தாவீது சொல்றாரே, அப்ப இவர் பேசுறதுக்கு போயிருக்காரோ?
காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். காலையிலே வந்து, அதுவும் சாதாரணமா இல்லை, நம்முடைய ஜெபம் பல நேரத்துல தூங்கி எந்திரிச்சதோட இருக்கு. ஆனா இங்க தாவீது சொல்றாரு, நான் எப்படி வருவேனா, காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். உம்முடைய சமூகத்திலே வந்து நான் ரெடியாகி ரெஃப்ரெஷ் ஆகி காத்திருப்பேன். நீர் எப்பொழுது பேசுவீர் என்று காத்திருப்பேன். நான் காலையில வந்து உங்ககிட்ட பேசுவேன் ஆண்டவரே. காலையிலே காத்திருக்கிற அனுபவம் உள்ளவர்கள் வெட்கப்படுவதே இல்லை. ஆண்டவரே தான் சொல்றார், நீ உலகத்துல எதெதுக்கோ காத்திருக்க, யார் யாருக்கோ காத்திருக்க, நீ எனக்கு காத்திருந்து பாரேன், உன்னுடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பார். உன்னுடைய வாழ்க்கையின் போராட்டங்கள் எப்படி ஆண்டவர் பனியை போல மாற்றுகிறார் என்று பார். எனக்கு காத்திருக்கிற அனுபவம் உனக்கு தேவை என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லி தருகிறார். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பதினெட்டு இப்படியாக சொல்கிறது, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லி. ரட்சிப்பு, யாக்கோபு கடைசி நாட்களிலே அவர் பேசுகிற வசனம் இது. ரட்சிப்பு என்பது காப்பாற்றுவது, சேவ். ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிறவர். அவர் எப்ப நம்ம காப்பாற்றுவார், எப்பொழுது நம்மை தப்பு வைப்பார் என்று அவருக்காக காத்திருக்கிற ஒரு அனுபவம். நம்முடைய ஜெபமும் நம்முடைய தியானமும் அவருக்கு காத்திருக்கிற நேரங்கள். நீங்க எனக்காக எப்ப செயல்படுவீங்க ஆண்டவரே? காத்திருத்தலை எப்படி புரிந்து கொள்ளலாம்? We wait for the time for God to act. ஆண்டவர் செயல்பட காத்திருக்கிறது. சும்மா போய் பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தருக்காக வெயிட் பண்றது, ட்ரெயின்ல வர்றாங்களே அப்படின்னு போய் ஸ்டேஷன்ல வெயிட் பண்றதல்ல. அவர் செயல்பட காத்திருப்பது, அவர் பேச காத்திருப்பது, அவருடைய ஆலோசனைக்கு காத்திருப்பது, அவர் வழிகாட்டுதலுக்கு நாம் காத்திருப்பது. ஆண்டவருக்கு காத்திருந்து அவர் சொல்வதை கேட்டு செயல்படும் போது நாம் வெட்கப்படுவதே இல்லை என்பதுதான் வசனம் நமக்கு கற்றுத்தருவது. ஏசாயா ஐம்பது ஏழாவது வசனத்தை வாசிப்போம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆக ஆதலால் என் முகத்தை கற்பாறையைப் போல ஆக்கினேன். கற்பாறை ரொம்ப ஸ்ட்ராங்கா உள்ளது, ஹார்டா உள்ளது, அதை எளிதில் யாரும் நொறுக்கிவிட முடியாது. நாம் விரும்பாத நிகழ்வுகள் நடக்கும்போது, நம்ம யாராவது வருத்தப்படுத்தும்படி பேசும்போது முதல்ல நம்மளோட எக்ஸ்பிரஷன் எதுல வெளிப்படும்? முகத்துல. ஏன் உன் முகம் வாடலா இருக்கு, ஏன் உன் முகத்துல இப்படி இருக்கு, எல்லாரும் கண்டுபிடித்துருவாங்க. எளி எளிமையா எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இங்கு இவர் சொல்கிறார், முகத்தை கற்பாறையை போல் ஆக்கினேன், ஏன் நான் வெட்கப்படுவதில்லை.
I will not be ashamed. நான் வெட்கப்படுவதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். For sure I know. எனக்கு தெரியும், என்னை யாரும் அவமானப்படுத்திட முடியாது. ஏன்னா நான் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன், அவருக்கு நான் காத்திருக்கிறேன், அவர் எனக்கு துணை செய்வார், அதனால் நான் வெட்கப்படுவதில்லை என்று இங்கு தீர்க்கதரிசி சொல்கிறார். நான் முகத்தை ஹார்டா கற்பாறையை போல இருக்கேன், எளிதில் யாரும் என்னைய கவலை கொள்ள சோர்வடைய செய்யவே முடியாது என்று சொல்கிறார். சங்கீதங்களிலே சில வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். நம்ம அங்க ஏசாயால பார்த்தோம், நான் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன், ஏனென்றால் கர்த்தர் எனக்கு துணை செய்கிறார், நான் வெட்கப்படுவதில்லை. இங்கு சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். தாவீதினுடைய வாழ்வியல் அனுபவங்கள் இவைகள் எல்லாம். நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கும் போது, if you wait upon the Lord, நீங்க என்ன செய்யுங்க? திடமனதா இருங்க, தைரியமா இருங்க. ஏன்? அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், எதை குறித்தும் கலங்க விடமாட்டார், ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்கிறார். இருபத்தி ஏழு பதினான்கு, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. மறுபடி மறுபடி அதை வலியுறுத்தி அவர் சொல்கிறார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே நீ காத்திரு என்று சொல்கிறார். முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரிப்பார்கள். இந்த பூமியை சுதந்திரிக்க, பூமியின் ஆசீர்வாதங்களை நான் சுதந்திரிக்க, முதலாவது என்னுடைய அந்த பிரைம் டைம், முக்கியமான நேரத்தை ஆண்டவருக்கு கொடுத்து நான் காத்திருக்க வேண்டியது அவசியம். நான் அவருக்கு காத்திருக்கும் போது இந்த பூமி என்னுடையதாகும், இதை நான் சுதந்திரிக்க முடியும், இதில் உள்ள ஆசீர்வாதங்களை நான் சுதந்திரிக்க முடியும். எது எதுக்கோ, யார் யாருக்கோ, எங்கெங்கேயோ போய் காத்திருந்தேனே, ஆண்டவருக்கு காத்திருந்தேனா? யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். நீ எதிலே குறைவுபட்டிருக்கிறாய், நீ எதை சரி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் பேசுகிறார். நாற்பதாவது சங்கீதம் முதலாவது வசனம், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். Sometimes we need to wait. ஆண்டவருக்காக காத்திருத்தல் என்பதை நான் முதலாவது சொன்னேன். God to act, ஆண்டவர் செயல்பட காத்திருத்தல். Waiting upon God to act, அவர் செயல்பட. Sometimes it may take some time. சில நேரங்களிலே அது நேரம் எடுக்கும். பொறுமையுடன் காத்திருக்க பழகிக் கொள்ளுவோம். பொறுமையோடு சில நேரங்களிலே தாமதங்கள் நாம் எதிர்பாராமல் ஆகிறது. சில நேரம் காத்திருந்து காத்திருந்து மனம் சலிப்படைந்து கோபப்படுகிறோம். சில நேரம் ஒன்றும் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம காத்து கொண்டே இருக்கிறோம், மனம் சோர்ந்து. ஆனால் ஆண்டவருக்கு பொறுமையோடு நீங்கள் காத்திருங்கள். அவர் என்ன செய்வாரா? என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்பார். என்னுடைய ஜெபங்கள் வீணாய் போவதில்லை, என்னுடைய விண்ணப்பங்கள் எதுவும் வீணாய் போவதில்லை. அவர் கூப்பிடுதலை கேட்கிறார், எனக்கு துணை செய்கிறார், எனக்கு பதிலும் செய்கிறவராய் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது, அந்த சங்கீதம் முழுவதும் வசனத்தை பற்றியதாக இருக்கிறது. வேத வசனங்களை பற்றி சொல்கிற அந்த சங்கீதத்திலே நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி ஏழாவது வசனம் சொல்கிறது, அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். தாவீது சொல்றார், காலையில் எழும்பி காத்திருக்கிற அனுபவம். அதிகாலையில் எழும்பி நான் காத்திருக்கிறேன், எதற்கு? உம்முடைய வசனத்திற்கு. அதிகாலையில் நேரே ஆயத்தமாகி வந்து காத்திருப்பேன் என்று தாவீது இங்கே சொல்கிறார், நான் காத்திருப்பேன். எதற்கு காத்திருப்பாரா? நூத்தி நாற்பத்தி ஏழாவது வசனம், அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு நான் காத்திருக்கிறேன். ஆண்டவர் வார்த்தைகளால் தான் பேசுகிறார். அவருக்கு காத்திருக்கிற காத்திருக்கிறவர்களிடத்திலே அவர் சொல்ல விரும்புகிற காரியங்களை வசனத்தின் மூலம் தெரியப்படுத்துவார். அதை கேட்டு அதன்படி செய்ய, அதை கேட்டு நம்முடைய வழிகளை சீரமைக்க நாம் தயாராகி கொள்வோம். ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு என்ன நடக்கிறது? அவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை என்பதை வசனம் ஆணித்தரமாக விளக்கமாக சொல்கிறது. ஒருவேளை இன்று நடக்கிற இந்த நாளின் நிகழ்வுகள் நமக்கு மனசோர்வை ஏற்படுத்தலாம், நமக்கு சலிப்பை ஏற்படுத்தலாம், ஒருவேளை தோல்வி முகமாக போவதாக இருக்கலாம். ஆனால் முடிவிலே அவர் நம்மை வெட்கப்படுத்தாமல் எழும்பி நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். நாம் ஏசாயாவிலே வாசித்தோம் அல்லவா, ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆதலால் நான் வெட்கப்படுவதே இல்லை, வெட்கப்படுவது இல்லை, ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன். இன்று முகத்தை திடமாய் வைத்துக் கொள்வோம். சோர்ந்து ஒடிந்து போய் மனம் சோர்ந்து இல்லாதபடி எல்லாவற்றையும் எதிர்கொள்ளுகிற பெலனோடு இருப்போம். நாம் அவருக்கு காத்திருக்கும் போது இந்த உலகத்தாரின் வாசல்களிலே நாம் நிற்க வேண்டியதில்லை. அவருக்கு காத்திருக்கும் போது இந்த உலகத்தாரின் ஆலோசனைக்கு நாம் காத்திருக்க வேண்டியதில்லை. அவருக்கு காத்திருக்கும் போது உயர்வுகளுக்காக இன்னொருவர் வாசலிலே நாம் காத்திருக்க வேண்டியதில்லை. அவருக்கு காத்திருக்கும் போது நாம் எங்கும் தலைகுனிந்து நிற்கப் போவதில்லை. ஆண்டவர் நம்மோடு இடைப்படுகிறார். இன்று எனக்கு காத்திருக்கிற அனுபவம் உனக்கு இருக்கிறதா? அதிகாலையிலே நேரே எழுந்து ஆயத்தமாகி வந்து காத்திருப்பேன் என்றாரே தாவீது. ஆயத்தமாகி எழும்பியவுடன் ஆண்டவரை தேடி, உம்முடைய வசனம் இன்று என்னோடு என்ன பேச விரும்புகிறது ஆண்டவரே, நீர் எனக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர், நீர் என்னோடு என்ன காரியத்தை என்னோடு இடைப்பட விரும்புகிறீர், எந்த விதத்திலே கேட்டு அதன்படி நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? நம்முடைய வாழ்க்கை அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் இந்த பூமியின் ஜீவராசிகள் எல்லாவற்றிற்கும் இரக்கம் செய்யும் போது அவரை தேடுகிற நம் மேலே அவர் எவ்வளவு கரிசனையுள்ளவராக இருப்பார். நம்மை ஒருபோதும் வெட்கப்பட விடவே மாட்டார். இன்று ஒரே தீர்மானம், அது அவரை தேடி அவருக்கு காத்திருக்கிற அந்த பணியை முதலாவதாக நான் செய்வேன். அவருக்கு காத்திருப்பதை என்னுடைய ஹேபிட்டாக, பழக்கமாக நான் மாற்றுவேன். யார் யாருக்காகவோ என்னுடைய வாழ்க்கையில இத்தனை ஆண்டுகள் காத்திருந்தேன், எதெதுக்காகவோ காத்திருந்தேன், சும்மாவே வருடத்தோறும் வருடங்களை கடந்து நான் இருந்தேன். இன்று ஜீவாதிபதிக்காக நான் காத்திருக்க போகிறேன். பேசும் தெய்வத்துக்காக காத்திருக்க போகிறேன். அவர் வசனங்களால் என்னோடு பேசுவார் என்று காத்திருப்போமா? அவர் நம்மை வெட்கப்பட விடவே மாட்டார். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை என்ற வசனத்தை வாசித்தோம். நிறைய ஆதாரங்களால் எங்களோடு பேசினீர். நாங்கள் உமக்கு காத்திருக்கும் போது எங்கள் வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துவீர், இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர், கலங்க விட மாட்டீர். எதிர்வருகிற எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கும் திறனை எங்களுக்கு நீர் தருவீர். அப்படி தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் பலவீனங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மாற்றும். அதிகாலையிலே முதலாவது உமக்கு காத்திருந்து நீர் தருகிற அந்த வழிகாட்டுதல் படி நடக்க, வெட்கப்படாமல் எங்கள் வாழ்க்கையை நடத்த அந்த தைரியத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நீர் வாக்கு மாறாதவர். உமக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. நீர் அப்படியே எங்களை நடத்த ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.